என் அன்பு குழந்தையே, நீ அழுதது எல்லாம் போதும். வாழ்க்கையில் பேரதிசயம் ஒன்று நடக்கப் போகின்றது. அப்படியானால் நாளைய விடியலைத்தானே நான் உனக்கு சொல்லி இருக்கின்றேன். உனக்கான வெற்றி விடியலை எதிர்நோக்கி இப்பொழுதே உன் பயணம் தொடங்கட்டும். அப்பாவின் அருளோடு உன் வாழ்க்கையில் மிக பெரிய நல்ல விஷயம் உனக்கு நடக்கப் போகின்றது. எந்த விஷயம் நீ எதிர்பார்த்து காத்திருந்தாலும் அது உன் கைகளுக்குள் சரியாக கிடைக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையின் நம்பிக்கை நிச்சயமாக என் குழந்தைக்கு கை கொடுத்து விட்டது என்பது தான் உண்மை. அதிர்ஷ்டம் என்பது எல்லோருக்கும் அமையாது. உதவி என்பது எப்பொழுதும் அடுத்தவரிடமிருந்து கிடைத்து கொண்டிருக்காது. எல்லாமும் உனக்கு இருக்கிறதோ இல்லையோ, உன் தன்னம்பிக்கை தான் உன்னை நிச்சயமாக காப்பாற்றும் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கான நல்ல செய்தியை கொண்டு வருகின்றேன். என் குழந்தையே, நீ எங்கிருந்தாலும் சரி, சற்று நேரத்தில் இந்த அப்பாவின் கரத்தால் உனக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்க பெறுவாய். இந்த அப்பாவை நம்பிய என் பிள்ளை, உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகின்றது. உன் கஷ்டங்களை நினைத்து குமுறி குமுறி அழுதாய் அல்லவா? அந்த கண்ணீரை என் கைகளில் தானே நீ வடித்திருக்கின்றாய். என் கரங்களில் படிந்துள்ள அந்த கண்ணீருக்கு நிச்சயமாக உனக்கு நல்ல பதிலை தரப்போகின்றேன். உன்னுடைய கவலைகளை எல்லாம் அறிந்துதான் உன்னிடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கையில் உயர்ந்தால் நிச்சயமாக உடனே அடியில் இருப்பவர்கள் பொறாமையாக பேசுவார்கள். ஐயையோ உயர்ந்து விட்டானே என்று பொறாமைப்படுவார்கள். நீ தாழ்ந்து விட்டாய் ஆனால் உன்னை கேவலமாக பேசுவார்கள். இதுதான் உலகம். அதனால் யார் என்ன பேசுகிறார்கள் என்பதை எல்லாம் கணக்கில் வைத்து கொண்டு எப்பொழுதும் வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை உணர்ந்து கொண்டு உனக்கான வெற்றி விடியல் நாளை மங்கள நாளில் கிடைக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிரு. என் குழந்தையே, விரக்தியை விரட்டு, செய்த எண்ணங்களை தவிர்த்துவிடும். மன நிம்மதித்தான் உன்னுடைய சொத்து என்பதை உணர்ந்து கொள். இந்த மூன்றையும் நீ சரியாக செய்து கொண்டிருப்பாய் ஆனால் உனக்கான வெற்றி பாதை தானாகவே வந்து அமையும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். நான் நினைத்த காரியம் மட்டும் ஏன் நடக்காமல் போகின்றது என்று மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, நீ என்னை மனமுருகி அப்பா என்று அழைத்த கணமே நான் உன்னுடைய அந்த காரியத்தை நடத்தி கொடுக்க உன்னை உன்னை தேடி ஓடோடி வந்து விட்டேன். மனிதனுக்கு எப்பொழுதுமே நான்கு குணங்கள் தேவை. ஒன்று, நிறைய பொறுமை. இரண்டு, வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய திறமை. மூன்று, தவறை கண்டிக்கக்கூடிய அச்சமின்மை. நான்காவது தவறு செய்பவர்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய பணி உடைமை. இந்த அனைத்தும் உன்னுள் அடங்கியிருக்கும் பொழுது நீ நினைத்த காரியம் இனி நிச்சயமாக உனக்கு நிறைவேறும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பொறுமை அதிகமாக இருப்பவரிடத்தில் காரிய சித்தி அதிகமாக இருக்கும். அவர்கள் காரியத்தை நிறைவேற்றி வேறு நிறைவேற்றிவிட வேண்டும் என்ற குறிக்கோள் அவர்களுக்குள் இருக்கும். அதுபோலத்தான் கிடைக்கின்ற வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொள்பவன் வாழ்க்கையில் முன்னேறி சென்று கொண்டே இருப்பான் என்பதை நீ மறந்து விடாதே. ஒரு தவறு நடக்கிறது என்றால் அந்த தவறை பார்த்துவிட்டு எனக்கென்ன வந்தது என்று ஒதுங்கி செல்லாமல் அந்த தவறை கண்டிக்க கூடிய அச்சமின்மை ஒருவருக்கு நிச்சயமாக இருக்க வேண்டும். தவறே செய்தாலும் அதற்காக அவர்களுக்கு தண்டனையை கொடுக்காமல் அவர்களையும் அரவணைத்து நல்வழிப்படுத்த வேண்டும். இந்த குணங்கள் ஒருவருக்கு இருக்கிறது என்றால் அவர்கள் தெய்வத்தின் பிள்ளைகளாக மட்டுமே இருக்க முடியும். ஒருபொழுதும் அவர்கள் தெய்வத்திடம் இருந்து விலகிச் செல்ல மாட்டார்கள். அவர்கள் என்ன கேட்டாலும் தெய்வம் அவர்களுக்கு மறுக்காமல் கொடுக்கும் என்பது தான் உண்மை. என் குழந்தையே, இன்று உன் அப்பா உன் கண்ணில் பட்டு உனக்கான இந்த நல்ல விஷயத்தை சொல்லி கொண்டிருக்கின்றேன். இந்த பேரதிர்ஷ்ட நேரத்தை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியானதை இன்று பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயங்காமல் நின்று கொண்டிரு. எந்த நேரத்திலும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். யாரும் எதையும் நினைத்து உன்னை காயப்படுத்திவிடக் கூடாது. யார் என்ன சொன்னாலும் அது உன் வாழ்க்கையாக மாற வேண்டும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து உனக்கான தேவைகள் என்னவோ அதை என் குழந்தை நீ நிச்சயமாக நிறைவேற்றி கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நான் செய்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியான புரிதலை கொண்டு உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றியையும் நீ உறுதி செய்து கொண்டே இரு. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கவலையும் இல்லை. உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதும் பயம் இல்லை என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். குழந்தையே, இனிமேலும் எல்லாமும் தாமதமாகிறது என்று எண்ணி நீ வருத்தப்படாமல் உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டத்தை இந்த அப்பா நடத்தி கொடுக்க வந்துவிட்டார் என்பதை புரிந்து கொண்டு நீ ஒவ்வொரு அடியையும் வெற்றியின் படிகளாக எடுத்துக்கொண்டு சென்று கொண்டே இரு. நான் நினைத்த மாத்திரத்தில் உனக்கு எல்லாற்றையும் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எத்தனையோ மாற்றங்களை கண்டு கொண்டு தான் இருக்கின்றாய் அல்லவா? எதை பற்றியும் யோசிக்காதே. எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதை பின்பற்றி நடந்து கொண்டே இரு. நான் ஆரம்பித்து வைத்த விளையாட்டை உன் வாழ்க்கையில் நானே முடித்து வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் அப்பா உன்னிடத்தில் இத்தனை அவசரமாகவும் இத்தனை ஆவேசமாகவும் பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, எந்த நொடியிலுமே நீ உன் வாழ்க்கை கொடுத்த பிரச்சனைகளை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்ற உன் அப்பா நான் வரும்பொழுது எதற்காக என் பிள்ளை நீ கண்ணீர் சிந்த வேண்டும்? நீ சிந்துகின்ற கண்ணீர் துளிக்கு நிச்சயமாக மதிப்பு இருக்க வேண்டும். யாருக்காக கண்ணீரை சிந்துகிறாயோ உண்மையில் அந்த கண்ணீரை சிந்துவதற்கான தகுதி இருக்கிறதா என்று சற்று சிந்தித்து பார். உண்மையில் யார் ஒருவர் மற்றவர் மீது வெறுப்பை காட்டுகின்றாரோ அவருக்குத்தான் அன்பு கொடுக்க அதிக பேர் இருக்கின்றார்கள். உண்மையான அன்பு கொண்டவர்களுக்கு போலியான அன்பும், போலியான அன்பை வெளிப்படுத்துபவர்களுக்கு உண்மையான அன்பும் வாழ்க்கையில் கிடைத்து விடுகிறது. கடைசியில் வாழ்க்கையே போராட்ட களமாக மாறிவிடுகிறது. இதை எப்படி சமாளிக்கிறோம் என்பதில்தான் இந்த வாழ்க்கையின் உண்மை அடங்கியிருக்கிறது அல்லவா? என் குழந்தையே, இது உன் அப்பாவின் குரல். உனக்கு சொந்தமான வார்த்தைகளை தான் நான் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். மனதுக்கு ஆறுதலும் நம்பிக்கையும் உனக்கு நிச்சயமாக வரும். உன் அப்பாவின் துணை என்றும் உனக்கு இருக்கும். ஓம் நமோ நாராயணா என்று நீ சொல்லும் பொழுதெல்லாம் உனக்கு துணையாக நான் வந்து நிற்பேன். என்ன நடந்தாலும், எந்த மாற்றங்கள் வந்தாலும், இனி எந்த நேரத்திலும் நீ நினைத்த வெற்றி உன் கைகூடும் என்பதை நீ நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, வாழ்க்கை வேண்டாம் என்று சொல்பவர்களுக்கு அந்த விஷயத்தை கொடுக்கிறது, வேண்டும் என்று சொல்பவர்களுக்கு அந்த விஷயத்தை தாமதப்படுத்துகிறது. அப்படியானால் தெய்வம் எதையோ புரிய வைக்கிறது என்பதனை நீ உணர வேண்டுமே தவிர தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடாது. என்ன கொடுத்தாலும் எது நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் வெற்றியை உனக்கு உறுதி செய்யும் என்பதை நீ புரிந்து கொள். அதிலும் குறிப்பாக அப்பாவின் முன்பு வைத்துவிட்ட பிறகு உனக்கு எந்த தயக்கமும் உனக்கு வரக்கூடாது. யார் நினைத்தாலும் அப்பா த நடப்பதை சரியாக நடத்தி கொடுப்பார் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நம்பிக்கையோடு நாளை மங்கள விடியலை எதிர்கொள்.
நாளைய வெற்றி விடியல் உனக்கு மட்டுமே சொந்தமானதாக இருக்கும். எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை கொடுத்து உன் வெற்றியை உன் அப்பா உன் கைகளில் பரிசாக கொடுக்கின்றேன். எந்த நிலையிலும் நிலை மாறாமல் கடந்து வந்த கஷ்டங்களை எல்லாம் என் பிள்ளை மறந்து அது கொடுத்த அனுபவங்களை மறக்காமல் நீ எதிர்கொள்ள தொடங்கு. எப்பொழுதும் உன்னோடு நான் இருக்கின்றேன். உனக்கு நிச்சயம் நல்லதையே நடத்தி கொடுப்பேன்.